கோழி குஞ்சுகளுக்கு வந்து எந்த மாதிரி வேக்சின் கொடுக்கணும்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு நாளில் எஃப் ஒன்றுங்க, அடுத்த பதினாலாவது நாளில் ஐபிடி, இருபத்தி ஓராவது நாளில் லசோட்டா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பதாவது நாளில் ஃபவுல் பாக்ஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாவது நாளில் ஆர் டூ பி இல்லாட்டி ஆர்டிவிகே. ஸோ இந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே கொடுத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா நோய்கள் அதிகமாக வராதுங்க. ஸோ நிறைய பேர் என்ன நம்ம இந்த இந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுக்காமையே நம்ம சிக்ஸ் வளர்த்துறங்காட்டி தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் நம்ம கொடுத்துட்டோன்னா அந்த கோழிகளுக்கு வர அம்மை நோய், வெள்ளை கழிச்சல், அப்புறம் சளி, அந்த மாதிரி ஓரளவுக்கு நிறையவே வந்து நம்ம கட்டுப்படுத்திக்கலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சிக்ஸுக்கு வந்து நீங்கள் டீவார்மிங் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு நம்ம எவ்வளோதான் தீ தீ தீவனம் கொடுத்தாலும் அது வந்து பெரிய வளர்ச்சியே வராது. ஸோ அதுக்காக ஒரு டூ மந்த்ஸுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா டீவார்மிங் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு கோழியோட க்ரோத்தும் அது க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோழிகள் சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், நண்பனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.